இஸ்ரேல் சீஸ்ஃபயர் பண்ண போகிறாங்க, அமெரிக்கா, பிரான்ஸ் அதற்கு மீடியேட்டராக வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை இரண்டு தினத்துக்கு முன்னாடியே டிபி ட்ரூப்ஸ் நாம் பார்த்து விட்டோம். நேற்று அந்த செய்தியை நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போடும்போது கூட மனசில் சின்னதாக ஒரு சலசலப்பு இருந்துச்சு. இந்த சீஸ்ஃபயரால் யாருக்கு லாபம் அப்படின்னு நம்ம சொன்னோமோ, அமெரிக்காவுக்கு லாபம், இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். ஆனால் இது யாருக்கு பெரிய நஷ்டம் அப்படிங்கிறத இந்த உலகம் யோசித்ததா? இந்த சீஸ்ஃபயரை வரவேற்கக்கூடிய நாடுகள் அடுத்ததாக என்ன நடக்க போகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்துருப்பாங்களா? இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகளும் இந்த சீஸ்ஃபயர் என்ன சொல்கிறது அப்படிங்கிற உண்மையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். சீஸ்ஃபயர், உலக அரசியல் அப்படிலாம் சொல்லி பார்க்கும்போது பல என்எஃப்ஓ யூலி பிளானை பற்றி பார்த்துருக்கோம். இந்த முறை ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலுடைய mid small cap four hundred momentum quality hundred index அப்படிங்கிற ஒரு என்எஃப்ஓ ரிலீஸ் ஆகிருக்கு. மேலும் விவரங்களுக்கு கீழே லிங்க் இருக்குது. கடைசி தினம் அப்படிங்கிறது இன்னும் நான்கு தினங்கள் தான். இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி வர மட்டும்தான் என்ஏவி பத்து ரூபாய்க்கு வாங்க முடியும். இதை பொறுத்த வரைக்கும் டாப்பாக மிட் கேப்பில் இருக்கக்கூடிய ஐம்பது நிறுவனங்கள், ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஐம்பது நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து அதில் நாம் கட்டக்கூடிய பிரீமியத்தினுடைய ஒரு போர்ஷனை இன்வெஸ்ட்மெண்ட்டாக செஞ்சு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய லாபம் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்கும். இந்த mid small cap four hundred momentum quality hundred index அப்படிங்கிறதுல கடந்த பத்து வருடங்கள் எடுத்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. கடந்த ஐந்து வருடங்களில் முப்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீத ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய ஏயூஎம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூணு புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாம கட்டக்கூடிய பிரீமியத்தில் நூற்றி இருபது மடங்கு நமக்கு லைஃப் கவராக கிடைக்கும் என்பதும் அந்த ட்ரிபிள் பெனிஃபிட் அப்படிங்கிறதும் இதில் இருக்கு என்பதும் கூடுதலான சிறப்பு. ஸோ மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த சீஸ்ஃபயர் அப்படின்னு சொல்லும்போது கத்தார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இந்த சீஸ்ஃபயரை வரவேற்றிருக்கிறார்கள். வாரே வா, எவ்வளவு முக்கியமான சீஸ்ஃபயர்! லெபனன் மக்கள் அவங்களுடைய நாட்டுக்கு திரும்பலாம், நேராக நார்த்தன் இஸ்ரேல் பக்கமாக இருக்கக்கூடிய மக்கள் அவங்க நாட்டுக்கு திரும்பலாம் அப்படின்னு சொல்லி அரபுலக நாடுகள் சொல்றாங்க. இன்னொரு பக்கமா இஸ்ரேலினுடைய ஊடகம் இதை எப்படி தெரியுமா வெளியிட்டிருக்கிறார்கள்? நெத்தன்யாகு அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி இது, இந்த சீஸ்ஃபயர் இஸ்ரேலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாங்க. இந்த சீஸ்ஃபயர் இஸ்ரேலுக்கு கிடைத்த வெற்றியா அப்படின்னு கேட்டா எஸ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது இஸ்ரேலுக்கு கிடைத்த வெற்றி. இனி ஹமாஸ் அழிக்கப்படுவதையோ காசா அழிக்கப்படுவதையோ யாராவது கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கான வாய்ப்பை இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக மூடியிருக்காங்க. இந்த வாய்ப்புடன் சேர்ந்து அடுத்ததா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று உருவாகினால் ஹிஸ்புல்லாவால் உடனடியாக ஏதாவது ரியாக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு அதுவும் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக மாற்றப்பட்டிருக்கிறது.
ஒரு சீஸ்ஃபயருக்கு பின்னாடி என்னென்ன ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? ஹமாஸை சுத்தமாக அழிச்சு ஒடிச்சிருவோம் நாங்கள், இருபது வருஷத்துக்கு இனி ஹமாஸால் எந்திரிச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னாங்க. இந்த யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணுற போது இஸ்ரேல் சொன்ன வார்த்தை தான் இது. இது நடக்க போகுது. ஹிஸ்புல்லா எங்களுடைய அந்த ஒரு பாதையில் நீ குறுக்கிட்டுட்டே இருக்க, உன்னுடைய சப்போர்ட் காரணமாக தான் ஹமாஸ் மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, உன்னுடைய கான்டாக்டை நாங்கள் ஹமாஸிடம் இருந்து பிரித்து விடுவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதையும் இப்போ செஞ்சிருக்காங்க இஸ்ரேல். ஹிஸ்புல்லா ஈரானுடைய ப்ராக்சி அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஈரான் ஹிஸ்புல்லாவை அடித்தா வருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க இஸ்ரேல். ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களை கொன்ற பிறகும் ஈரானுடைய முக்கியமான தாக்குதல் அப்படிங்கிறது மாற்றி மாற்றி இஸ்ரேலும் ஈரானும் அடித்து கொண்டார்கள் அப்படின்னாலும் ஹிஸ்புல்லாவை அடித்ததுக்காக நான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈரான் நேரடியாக களத்தில் குதிக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் செய்யக்கூடிய தாக்குதலை ஈரான் மௌனமாக இருந்து வேடிக்கை பார்த்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஈரானுக்கு எதிரான தாக்குதலை தான் ஈரான் எதிர்த்தும் கேள்வி கேட்டாங்க. ஸோ இப்போ என்ன நடந்துருச்சு? ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான அட்டாக்கை நாங்கள் நிப்பாட்டிட்டோம், சீஸ் ஃபயர் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்கள், மேக்ரோன் அவர்கள் வரலாற்றில் சிறப்புமிக்க தருணம் இது, இந்த சீஸ் ஃபயரை உருவாக்கி கொடுத்ததில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நெத்தன்யாகு அவர்களுடைய வெற்றி தான் இரண்டு யுத்தத்தை ஒரு யுத்தமாக மாற்றியது நெத்தன்யாகு அவர்களுடைய வெற்றி தான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஊடகம் கொண்டாடுவதை நாம் இங்கே பார்க்கலாம். ஆமாம், ஒரு யுத்தம் இரண்டு பக்கம் இருந்து இஸ்ரேலுக்கு குடைச்சலை தந்துட்டு இருந்துச்சு. அந்த இரண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குடைச்சலை ஒரு பக்கம் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், இன்னொரு பக்கத்தை வெட்டி விட்டலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்கிறாங்க. சீஸ்ஃபயர் கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் நேராக நீங்கள் சதன் லெபனன் பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர், நாற்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் இஸ்ரேலினுடைய படை அங்கங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அத்தனை படை வீரர்களையும் இஸ்ரேல் திரும்ப பெற வேண்டும். நாற்பது கிலோமீட்டர் அந்த ஃப்ரண்ட் லைன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த நாற்பது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லைனை இஸ்ரேல் வாபஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய கன்னி வெடிகள், அங்கே இருக்கக்கூடிய வெடிக்காத வெடிகள், குண்டுகள், இது எல்லாத்தையுமே என்ன செய்யணும்? இஸ்ரேல் அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி அப்புறப்படுத்த பிறகு அதை ஹிஸ்புல்லாவினுடைய கைவசம் இருந்தும் யார் எடுத்துக்கொள்ள வேண்டும்? லெபனனுடைய ஆர்மி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஹிஸ்புல்லாவுக்குன்னு கொடுக்கல, அதை லெபனன் ஆர்மிக்குன்னு கொடுத்துட்டாங்க இஸ்ரேல். சொல்லப்போனால் இந்த சீஸ்ஃபயர் என்ன விக்கி, லெபனன் ஆர்மி தானே முன்னாடி இருந்தாங்க, முன்னாடி இருந்தாங்க. ப்ளூ லைனில் தான் லெபனன் ஆர்மியும் யூகே இல்லாட்டி யூஎஸ் இன்னும் பல நாடுகள் ஐநா சபையினுடைய அந்த மல்டி ஆர்மி அப்படிங்கிறதும் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன நடந்துச்சு? கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் அந்த ஒரு நீளமான ப்ளூ லைன் தாண்டி பல கிலோமீட்டர் உள்ளே போய் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவினுடைய பல நெட்வொர்க், கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ், அவங்களுடைய தலைவர்கள், அவங்களுடைய உளவு அமைப்பு, இது எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்டாங்க?
வேரோடி சோழியை முடிச்சிட்டாங்க. பெய்ரூட்டுக்குள்ள வர, சென்ட்ரல் பெய்ரூட் வர இவங்களுடைய தாக்குதல் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்படின்னா ஹிஸ்புல்லாவினுடைய அடுத்த நெட்வொர்க்கை அவங்க இனிஷியேட் பண்ண முடியாத அளவுக்கு அதெல்லாம் காலி பண்ணிட்டு, அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் காலி பண்ணிட்டு அந்த இடத்தையும் நாற்பது கிலோமீட்டரா நான் எத்தனை கிலோமீட்டர்லேருந்து பின்வாங்குகிறேனோ அதை முழுவதுமாக லெபனன் இராணுவம் மட்டும்தான் அங்கே என்ன செய்யணும், அவங்களுடைய இராணுவத்தை நிலைநிறுத்த வேண்டுமே தவிர இன்னொரு ஒரு நபர் அங்கே துப்பாக்கி ஏந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சீஸ் ஃபயரில் ஒரு பாயிண்டை வச்சிருக்காங்க. அப்படின்னா ஹிஸ்புல்லாவால் இனிமே நார்த்தன் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இஸ்ரேல் அப்படி நம்புகிறாங்க. ஏன்னா அந்த பக்கமாக லெபனன் இராணுவம், ஐநா சபையினுடைய இராணுவம், அடுத்தா ப்ளூ லைனை காப்பாற்றக்கூடிய இராணுவம் இப்படின்னு சொல்கிற இராணுவ வீரர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர ஹிஸ்புல்லா அங்கே வாலாட்டக்கூடாது. ஹிஸ்புல்லாவினுடைய துணையுடன் அங்கே யாருமே துப்பாக்கி ஏந்தக்கூடாது. ஹிஸ்புல்லாவினுடைய துணையுடன் அங்கே யாரும் ஆட்சி செய்யக்கூடாது. இது எல்லாமே இஸ்ரேலினுடைய இந்த சீஸ்ஃபயர்னுடைய கண்டிஷன்ஸ். இது எல்லாத்துக்கும் இப்போ யார் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க? ஹிஸ்புல்லா அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்புல்லா எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் ஹிஸ்புல்லா நினைச்ச மாதிரி ஈரானுடைய சப்போர்ட் நேரடியாக ஹிஸ்புல்லாவுக்கு கிடைக்கல. ஹிஸ்புல்லாவினுடைய நிறைய தலைவர்களை இஸ்ரேல் தொடர்ச்சியாக அழித்து விட்டது. யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் பேஜர் தாக்குதல், அடுத்ததாக இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன் வெடித்தல் அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளுக்கு நடுவில் ஹிஸ்புல்லா தலைவர்களையும் இழந்த காரணத்தினால் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலைமையில இருந்துட்டு இருந்தாங்க. அடித்தோம் திருப்பி அடிக்கிறோம், ராக்கெட்டை ஏவுறோம் அப்படின்னு சொல்ற செய்தி தான் ஹிஸ்புல்லாவின் பக்கம் இருந்து வந்ததே தவிர இஸ்ரேல் பின்வாங்குற அளவுக்கு எங்களுடைய அடி இருந்தது அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவால் சொல்ல முடியாது, முடியலை. அப்போ இப்படி ஒரு தருணத்தில் இன்னும் இந்த பிரச்சனை போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஹிஸ்புல்லாவுக்கும் பெரிய சிக்கல் தான். சொல்லப்போனால் அடுத்ததாக ஒரு பத்து வருஷத்துக்கு ஹிஸ்புல்லாவை அடுத்த தலைவர் வந்து சரிப்படுத்துகிற வரைக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு யாரால் எந்த பிரச்சனையும் வராது, இப்போதைக்கு இஸ்ரேலால் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவும் நம்புறதுனால தான் இந்த சீஸ்ஃபயருக்கு ஹிஸ்புல்லா ஓகே பண்ணியிருக்காங்க. அப்போ இப்போ இஸ்ரேலுடைய பார்வை எங்கே போகும்? நேராக காசா பக்கம் போகும். காசால தான் அழிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையேப்பா, ஹாஸ்பிட்டல்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவ கட்டமைப்பு எல்லாத்தையுமே அழிச்சிட்டோமேப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா காசா முடிஞ்சிருச்சா, ஈரானை ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஏன் ஈரானை ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க இஸ்ரேல்? டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வரப்போகிறாங்க. இதே ஈரானை எதிர்த்து ஜோ பைடன் அவர்களை விட கடுமையான முயற்சிகளில் ஈடுபட்ட ஒரு அதிபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். அப்போ ஈரானுக்கு எதிராக கண்டிப்பாக அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஏதோ ஒன்று செய்ய போகிறாங்க. அந்த சம்பவத்தில் இஸ்ரேலுக்கும் பெரிய பங்கு இருக்க போகுது. அந்த பங்குக்கு ஹிஸ்புல்லா வழியாக எதுவும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இஸ்ரேலும் ஓகே சொல்கிறாங்க. அப்போ டோட்டலாக இது ஜோ பைடன் அவர்களை வைத்து இஸ்ரேல் விளையாண்ட விளையாட்டு. இரண்டு பக்கம் யுத்தமா, ஒரு பக்கம் யுத்தத்தை நிப்பாட்டிலாம், இவ்வளோ பெரிய சீஸ்ஃபயர் எனக்கு வாங்கித்தான், இந்த கண்டிஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஐநா சபையினுடைய ரெசல்யூஷன் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்று, அதில் என்ன சொல்றாங்க? அந்த லெபனன் மற்றும் இஸ்ரேலினுடைய ஓரம், அந்த எல்லை ஓரமாக எந்த வித நடவடிக்கையும் யாரும் ஈடுபடக்கூடாது, அங்கே கன் இருக்கக்கூடாது, பார்ட்டி வைஸாக இல்லாட்டி இனக்குழுக்கள் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடாது, ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு யுத்தம் செய்யக்கூடாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுது.
அந்த தீர்மானத்தை மறுபடியும் இன்வோக் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அங்கே ஹிஸ்புல்லாவால் இனிமேல் கூட்டம் போட முடியுமா? ஹிஸ்புல்லாவால் அங்கே ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ண முடியுமா? எதுவுமே முடியாது சார். அங்கே பில்டிங்லாம் கொலாப்ஸ் ஆகிருக்கு, அந்த பில்டிங்லாம் கெட்டுறதுக்காவது அனுமதி இருக்கா? அதுவும் கிடையாது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அலோ கிடையாது. அப்போ இவ்வளோ நாள் கெட்டுனாங்களே, அதுக்காக தானே இந்த யுத்தமே நடந்துச்சு. இவ்வளோ நாள் கெட்டினாங்க, இவ்வளோ நாள் அவங்க துப்பாக்கி வச்சுருந்தாங்க, இவ்வளோ நாள் இந்த யுத்தம் நடந்தது காரணமே அவங்க அந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று அப்படிங்கிற ரெசல்யூஷனை மீறியதுனால தான். அப்போ ஹிஸ்புல்லாவினுடைய சார்பாக சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் மீறலை, இஸ்ரேல் தான் மீறினாங்க, இந்த எல்லை ஓரமாக அவங்க வந்து வந்து போவாங்க, அதனால தான் நாங்கள் எங்களுடைய பதிலடி கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இரண்டு பேருமே சீஸ்ஃபயர் ஒத்துக்கொண்டீர்கள் அல்லவா, இரண்டு பேருமே சமாதானமாக எல்லையில் இருக்கக்கூடிய மக்களை திரும்ப கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பெய்ரூட் பக்கம்லாம் நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்களேன், வரி வரியா வரி வரியா மக்கள் ஒவ்வொரு கிடைக்கிற வாகனத்தில் ஏறி வந்துட்டு இருக்காங்க. ஐயா எங்கள் வீடு கிடைச்சிருச்சு, ஐயா எங்கள் பூமி கிடைச்சிருச்சு, நாங்கள் இழந்த வாழ்க்கையை நாங்கள் திரும்ப வாழப்போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எந்த இடத்த விட்டு போனாங்களோ அந்த இடத்துக்கு திரும்ப வந்துட்டு இருக்காங்க. அங்கே யுத்தம் இருக்காதுயா, நாங்கள் வாழப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காசா பகுதி மக்கள் ஒரே ஒரு வார்த்தையை கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு செய்தியாவது எங்களுடைய வாழ்நாள் இருக்கும்போது கேட்க முடியாதா? காசா பகுதியிலும் இந்த யுத்தம் நின்றுருச்சு, சீஸ்ஃபயர் உருவாயிருச்சு, ஏதோ ஒரு கண்டிஷனில் சீஸ்ஃபயர் உருவாயிருச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி எங்களால் கேட்க முடியாதா அப்படிங்கிற தவிப்பு இப்போ காசா மக்களிடம் வர ஆரம்பித்திருக்கிறது. மேக்ரோன் அவர்களும் பைடன் அவர்களும் இதை கொண்டாடி தீர்க்கிறார்களே, அவங்க உண்மையிலேயே எதை கொண்டாடி இருக்கணும் தெரியுமா? எப்பா ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லா ஹமாஸ் யுத்தத்தை நிப்பாட்டு, அதன் பிறகு நீ என்ன வேணாலும் செய் அப்படின்னு சொல்லி இரண்டு யுத்தத்தையும் நிப்பாட்டி இருந்தால் அவங்க கொண்டாடி இருக்கலாம். இங்கே ஒரு யுத்தத்தை நிப்பாட்டியது ஹிஸ்புல்லாவை ஆஃப் பண்ணுறாங்க. ஹிஸ்புல்லா இனிமே ஹமாஸுக்கு உதவக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இந்த சீஸ்ஃபயருக்கு பின்னாடி இருக்கு. இதில் ஏதாவது ஒரு கண்டிஷனை யாராவது பிரேக் பண்ணாங்கன்னா அவங்க யார் பிரேக் பண்ணாங்களோ அவங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதும் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒரு சீஸ்ஃபயருக்கு பின்னாடி இவ்வளவு சூட்சமங்கள் இருக்குமான்னு கேட்டால் இருக்கு. ரொம்ப முக்கியமான சீஸ்ஃபயராக வரலாற்று ஆய்வாளர்கள் இதை கண்டிப்பாக சொல்லுவாங்க வரும் காலத்தில். இதனால் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் வெற்றி கிடைத்து விட்டது. ஹமாஸை தனிமைப்படுத்தி விட்டார்கள். ஈரானுக்கு எதிரான போட்டியில் இனிமேல் ஹிஸ்புல்லா வரமாட்டாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ஹமாஸ் ஹிஸ்புல்லா அப்படின்னு சொல்கிற நெட்வொர்க்கை அழிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இந்த சீஸ்ஃபயர் ஏற்படுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வர லெபனன் முழுவதுமாக தாக்குதலை நடத்தின நாடு இஸ்ரேல் தான். பெரிய அளவில் தாக்குதல், நாட் சின்ன சின்ன தாக்குதல், ஏர் ஸ்ட்ரைக்லாம் நடத்துகிறாங்க இந்த சீஸ்ஃபயர் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர. அப்படின்னா சீஸ்ஃபயரே இல்லை அப்படின்னு சொல்லி பல ஊடகங்கள் சொல்லிட்டாங்க. பட் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க அமெரிக்கா, இவர் சீஸ்ஃபயர் பண்ணிடுவார் நெத்தன்யாகு அவர்கள், எல்லா விஷயத்தையும் நாங்கள் அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. ஓகே, பிளான் சக்ஸஸ். அப்படின்னா நெக்ஸ்ட் பிளான் என்ன?
ப்ராஜெக்ட் உக்ரைன். அடுத்த பிளான் ப்ராஜெக்ட் ஈரான். இந்த ப்ராஜெக்ட் உக்ரைன், ப்ராஜெக்ட் ஈரானில் அமெரிக்காவினுடைய ஜோ பைடன் அவர்கள் ரொம்ப பெரிய அளவில் கான்சன்ட்ரேட் பண்ணுறார். அதில் ப்ராஜெக்ட் உக்ரைன் அப்படிங்கிறத விட ப்ராஜெக்ட் ஈரான் தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு பிடித்த ஒரு ப்ராஜெக்ட். அதுக்காக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அடுத்த வருஷத்திலிருந்து அவருடைய காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பிப்பார். அந்த நேரம் இஸ்ரேல் ஒரு விளையாட்டு விளையாடும் பாருங்க. ஹிஸ்புல்லாவால் வெளியில வரவே முடியாத நிலைமைக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் லெபனன் ராணுவ வீரர்கள் நாங்கள் விட்டு சென்ற பகுதிகளில் நிலை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கேட்டிருக்காங்க. ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ராணுவ வீரர்கள், அதுவும் லெபனன் ராணுவ வீரர்கள், அவங்கள தாண்டி தான் இனிமேல் இஸ்ரேலை ஹிஸ்புல்லாவால் அடிக்க முடியும். இதுதான் சீஸ்ஃபயர்னுடைய ஒரு லைன். இந்த ஒன் லைனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே ஹிஸ்புல்லாவுக்கு இனி அவங்களுடைய நாட்டை எதிர்த்து போர் புரிந்த பிறகுதான் அந்த நாட்டிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஹிஸ்புல்லாவால் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இப்போது இஸ்ரேல் அவங்கள கோர்த்து விட்டுட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இனிமேல் ஹிஸ்புல்லா வெளியில் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம்தான். ஈரான் இதை பாராட்டியிருக்காங்க. ஹிஸ்புல்லாவினுடைய ஃபைட்டர்ஸ் இவ்வளோ நாள் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களாக நீங்கள் இவ்வளோ பெரிய ஃபைட் பண்ணியிருக்கீங்களே, ரொம்ப சூப்பர்ப்பா, இதே மாதிரி நம்ம எல்லாருமே இஸ்ரேலுக்கு எதிரான ஃபைட்டிங்கை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பட் மறுபடியும் ஹிஸ்புல்லா ஏதாவது ஒரு அமைப்புடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகிறார்கள் என்றால் உலக நாடுகள் ஒன்றிணைவார்கள். So simple. ஈரானும் இஸ்ரேலும் மோதிக்கொள்ளும் போது ஈரானுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வருது அப்படின்னா, எப்பா இப்போ தான் உனக்கு சீஸ்ஃபயர் வந்திருக்கு, நீ உள்ளே வரக்கூடாது, வந்தால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை அடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற வழியே இல்லாமல் லெபனன் ஹிஸ்புல்லா இரண்டு பேரும் மோதிக்கொள்வார்கள். உள்நாட்டு பிரச்சனையில் குளிர்காயக்கூடிய நாடாக மாறி நிற்பார்கள் மேற்குலக நாடுகள். அப்படின்னா இஸ்ரேலினுடைய எல்லையோரம்லாம் காப்பாற்றப்பட்டு விடுமே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்டி. அதனால தான் மக்கள் வரி வரியாக டிராஃபிக் ஜாம் ஆனாலும் பரவாயில்லை, நார்த்தன் இஸ்ரேல் பக்கமும் சதர்ன் லெபனன் பக்கமும் அவங்களுடைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். புரிஞ்சதா உங்களுக்கு? ஒரு சீஸ்ஃபயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உலக அரசியலுடைய மறுபக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிந்ததா? நான் முதலே சொன்ன மாதிரி வர்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை மட்டும்தான், இன்னும் நான்கு தினங்கள் தான் இருக்குது இந்த I C I C I Prudential Life mid small cap four hundred momentum quality hundred index அப்படிங்கிற என்எஃப்ஓ வாங்குறதுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் அப்படிங்கிறதும் கிடைக்கும், கூடுதலான நிறைய லாபங்கள். ஸ்மால் மிட் கேப் அப்படிங்கிறதுனால லாங் டேர்மாக இது நல்ல ஒரு லாபத்தையும் தர வாய்ப்புகளும் இருக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை சொடக்கி பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த ஒரு பதிவு எப்படி இருந்துச்சு, அந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஸோ உங்களுடைய கருத்துக்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.